கப்பலுக்கு போன மச்சான், கண்ணிறஞ்ச ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். கண்ணுக்குள்ளே வாழ்பவளே, கல்புக்குள்ளே ஆள்பவளே, கண்ணுக்குள்ளே வாழ்பவளே, கல்புக்குள்ளே ஆள்பவளே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன். உன் இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன். உன் இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன். அக்கறைக்கு போனதுமே அக்கறையும் மாறிடுச்சோ, அன்று சொன்ன வார்த்தைகளும் அர்த்தங்களும் மாறிடுச்சோ. சர்க்கரை மேல் கோபப்பட்டு கட்டெரும்பு ஓடிடுச்சோ, சங்கதி தெரியலையே மன்னன் மனம் மாறிடுச்சோ, சங்கதி தெரியலையே மன்னன் மனம் மாறிடுச்சோ. கப்பலுக்கு போன மச்சான், கண்ணிறஞ்ச ஆசை மச்சான், கப்பலுக்கு போன மச்சான், கண்ணிறஞ்ச ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன். அன்னமே அடிக்கரும்பே ஆவல் என்னை மீறுதடி, என்னை கிணறு போலே என்னம்மா ஊறுதடி. உன்னை அங்கு விட்டு வந்து உள் மனசு வாடுதடி, உள்ளபடி சொன்னாக்கா உயிரங்கு வாடுதடி, உள்ளபடி சொன்னாக்கா உயிரங்கு வாடுதடி. கண்ணுக்குள்ளே வாழ்பவளே, கல்புக்குள்ளே ஆள்பவளே, கண்ணுக்குள்ளே வாழ்பவளே, கல்புக்குள்ளே ஆள்பவளே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன். உன் இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன். துபாய்க்கு பயணம் போய் வருஷமும் ஆறாச்சு, துள்ளி வரும் காவேரி போல் கண்ணிரண்டும் ஆறாச்சு. ஏக்கத்திலே நான் இங்கே தூங்கி ரொம்ப நாளாச்சு, தாயகம் வந்துடுங்க பக்கத்துணை நானாச்சு, தாயகம் வந்துடுங்க பக்கத்துணை நானாச்சு. பாலை நிலம் எல்லாமே சோலைவனமாகுதடி, பாயிறது நீராக மச்சானின் வேர்வையடி. பாடுபட்டு சேர்க்கிறது பைங்கிளிய எதுக்கடி, பாவை உனக்கில்லாமே பாரிலே யாருக்கடி, பாவை உனக்கில்லாமே பாரிலே யாருக்கடி. கண்ணுக்குள்ளே வாழ்பவளே, கல்புக்குள்ளே ஆள்பவளே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன். உன் இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன், நான் தருவேன்.
துல்ஹஜ் மாசத்திலே கடிதம் ஒன்று போட்டீங்க, நலமா சுகமானு பாசம் வச்சு கேட்டீங்க. இங்கு எனக்கு என்ன குறை, கோடி கோடி முறை பஞ்சமில்லை, இருக்கிறேன் நாயகனே இன்னும் நான் சாகவில்லை, இருக்கிறேன் நாயகனே இன்னும் நான் சாகவில்லை. ஈச்சமர தோப்புக்குள்ளே எழுந்தாச்சு கட்டிடமே, இரைந்து மாதத்திலே தீர்ந்துவிடும் ஒப்பந்தமே. ஈச்சமர தோப்புக்குள்ளே எழுந்தாச்சு கட்டிடமே, இரைந்து மாதத்திலே தீர்ந்துவிடும் ஒப்பந்தமே. ஆற்றிடும் வருமாறு அன்பு உயர்ந்த பெட்டகமே, ஆக்க பொறுத்தவளே ஆற பொறு ரத்தினமே, ஆக்க பொறுத்தவளே ஆற பொறு ரத்தினமே. கண்ணுக்குள்ளே வாழ்பவளே கல்புக்குள்ளே ஆள்பவளே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன், உன் இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன், நான் தருவேன், நான் தருவேன். அல்ஹம்துலில்லாஹ்.